thanjavur இலிருந்து 5 ஆறுகள் பாய்ந்து ஓடக்கூடிய thiruvaiyaru க்கு போகக்கூடிய வழியில் இடையே நடுக்கடை அப்படிங்கிற ஊரானது அமைஞ்சிருக்கு. இந்த ஊரிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் கல்யாணபுரம் அப்படிங்கிற ஒரு பசுமையான கிராமமானது அமைஞ்சிருக்கு. காவிரி கரையோரமாக இருக்கிறதுனாலயோ என்னமோ இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே பசுமையாக காட்சியளிக்குது. இந்த திருக்கோயில் அருள்மிகு அலமேலு மங்கையுடனாகிய ஸ்ரீனிவாச பெருமாளுடைய திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு எல்லாமே கூடிய விரைவிலேயே திருமணமானது கைகூடும் அப்படிங்கிறது இந்த திருத்தலத்துடைய சிறப்பாக கூறப்படுது. இந்த திருக்கோயிலுடைய முன்புறம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த திருக்கோயில் உள்ளார நம்ம போனோம் அப்படின்னா அங்கே கம்பீரமாக இருக்கக்கூடிய கொடிமரத்தையும் அதன் அருகே இருக்கக்கூடிய பலிபீடத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த திருக்கோயிலானது சமீபத்தில் தான் குடமுழுக்கானது நடைபெற்றது. அதனால் ரொம்பவே புதிதாக வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்களையும் புதிய வண்ணங்களோடு இருக்கக்கூடிய சன்னதிகளையும் நம்ம பார்க்க முடியுது. முழுவதும் செம்பால நிறைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராஜ கம்பீரமுடைய அழகிய கம்பீரமான கொடிமரத்தை தாண்டி நாம உள்ளார வந்தோம் அப்படின்னா தனியாக அமைந்திருக்கக்கூடிய கருடாழ்வாருடைய சன்னதியை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கருடாழ்வாருடைய சன்னதிக்கு வடக்கு புறமா பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு நோக்கிய நிலையில ஹனுமாருக்கு அப்படின்னு சிறிய சன்னதியானது இருக்கு. இந்த திருக்கோயிலுக்குள்ளார நம்ம போய் வழிபடணும் அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருக்கோயில் நடைமுறை போலவே மேலாடை சட்டையெல்லாம் கலட்டிட்டு தான் இந்த திருக்கோயிலுக்குள்ளார இருக்கக்கூடிய இறைவனை நம்மளால வழிபட போக முடியும். இந்த திருக்கோயில் இறைவனின் சன்னதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அழகிய வேலைப்பாடுல இருக்கக்கூடிய பல சுதி சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. சீதையும் ராமரும் இலக்குமனும் ஹனுமாரும் இருக்கிறது போல இருக்கு. இரண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா கருடாழ்வார் அமர்ந்திருக்கிறது போலவும் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் கஜலட்சுமியுடைய சிற்பமும் இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய தெற்கு புறம் பிரகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா அங்க சக்கரத்தாழ்வாருக்கும் நரசிம்ம பெருமாளுக்கும் தனி சன்னதியானது அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் நீங்க ஒழுங்கா தரிசிச்சிங்க அப்படின்னா பல நன்மைகள் உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பல பெருமாள் கோயில்கள் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் திருமேனியை நீங்க உற்று கவனிச்சிங்க அப்படின்னா முன்புறம் சக்கரத்தாழ்வார் இருப்பாரு, பின்புறம் நரசிம்மர் இருப்பாரு. ஏன் இவங்க இரண்டு பேரும் ஒன்றா இது போல இருக்காங்க, நாம ஏன் இவர் இருவரையுமே ஒன்னா தரிசிக்கணும் அப்படின்னா அதன் பின்னாடி சுவாரஸ்யமான பல கதைகள் இருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா திருமாலுடைய முதன்மையான ஆயுதமா விளங்கக்கூடிய சுதர்சன சக்கரத்துடைய அம்சம் தான் இந்த சக்கரத்தாழ்வார். தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதோன்னு ஒரு துன்பம் அப்படின்னா நொடி பொழுதும் தாமதிக்காம தன்னுடைய ஆயுதத்தை கொண்டு திருமால் பக்தர்களை காப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. அதே போல மற்றொரு புறம் இருக்கக்கூடிய நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் பிரகலாதனுக்கு ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரு துன்பம் அப்படின்னு வந்தோடனே தூணை உடைச்சிட்டு நொடியும் தாமதிக்காம தன்னுடைய பக்தனுக்காக வந்தவங்க தான் இவங்க இரண்டு பேருமே. அதனால தான் நீங்க சக்கரத்தாழ்வாரையும் பின்புறம் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் ஒழுங்கா தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நீங்க பல திருக்கோயில்களில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வகையில முன்புறம் சக்கரத்தாழ்வாரும் பின்புறம் இருக்கக்கூடிய நரசிம்மரும் தான் இருப்பாங்க.
இவங்க உற்சவராக இருந்தாலும் சரி, மூலவராக இருந்தாலும் சரி, இதுதான் அமைப்பு. ஆனால் thanjavur இல் இருக்கக்கூடிய வடக்கு வீதி சக்கரத்தாழ்வார் திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சக்கரத்தாழ்வார் மூலவராகவே வீற்றிருப்பார். ஆனால் அவருடைய திருமேனிக்கு பின்னாடி இது போல நரசிம்மருடைய திருவுருவமானது இருக்காது. மாறா ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு புறமுமே பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய சின்ன உருவமானது செதுக்கப்பட்டிருக்கும். இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்தில் அடுத்ததாக laxmi ஹயக்ரீவருக்கு அப்படின்னு தனி விக்கிரகம் இருக்கக்கூடிய சன்னதியானது இருக்கு. தொடர்ச்சியாக திருமாலுக்கு உரிய நாட்களான சனிக்கிழமை போன்ற நாட்களில் இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே தடைப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய திருமணமானது நடைபெறும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.